தினமும் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறத கூட இருந்து எங்கள் வீட்டில் எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. நான் ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மந்த்ஸ் ஃபுல்லாமே வாமிட்டிங், டயர்டு இப்படியே போயிடுச்சு. வேற எந்த கஷ்டமும் எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு இந்த 5வது மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா நைட்டு தூங்கவே முடியாது, திரும்பி திரும்பி படுக்கிறங்காட்டி. இது என்னோட 6th மந்த்ல எடுத்த வீடியோ, நான் இப்பதான் அப்லோட் பண்றேன். எனக்காக வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வின் ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் போட்டிருந்தாங்க, அதை தான் எனக்கு அன்பாக்ஸ் பண்ண போறோம். இது ரிசீவ் ஆனதே ஒரு சாக்கு பையில ரிசீவ் ஆச்சு. எனக்கே ஷாக்கா இருந்துச்சு. ஆனா அவ்வளோ டைட்டா பேக் பண்ணியிருந்தாங்க, என்னால முடியல. ஸோ அஸ்வின் தான் வந்து எனக்கு பிரிச்சு கொடுத்தாங்க. அப்புறம் உள்ள இருந்த கவர் எல்லாமே நானே பிரிச்சுட்டேன். நான் அந்த போட்டோல எப்படி பார்த்து எனக்கு கலர்லாம் பிடிச்சி ஆர்டர் போட்டிருந்தனோ அதே மாதிரி ரிசீவ் ஆயிருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணதும் அஸ்வின் தான் படுப்பேன்னு சொல்லி ஒரே சண்டை. சரி படுங்க அப்படின்னு சொல்லி நானும் சொல்லிட்டேன். அப்புறம் என்னோட கம்ஃபர்டபுளுக்கு ஏத்த மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு நானுமே ட்ரை பண்ணி பார்த்தேன். சீரியஸா சொல்லணும்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நான் எப்பவுமே கஷ்டப்பட்டுட்டே இருப்பேன் தூங்கும் போது. ஆனா இந்த ப்ராடக்ட் வந்ததுக்கப்புறம் எனக்கு அவ்வளோ ரிலீஃபா இருந்துச்சு. ஏன்னா இந்த டைம் வந்து அதிகமா பேக் பெயின் வரும். நான் திரும்பி படுத்தாலுமே எனக்கு பின்னாடி ஏதோ ஒரு சப்போர்ட் வேணும்னு தோணும். இதுக்காக நான் தலகாணி எல்லாமே வச்சு பார்த்திருக்கேன். ஆனா எனக்கு எந்த ஒரு கம்ஃபர்டபுளுமே இல்ல. ஆனா இந்த பிரெக்னன்சி பில்லோ வந்து எனக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருந்துச்சு. இது என்னோட ஜென்யூன் ரிவ்யூ தான். இப்போ எனக்கு டெலிவரியே ஆக போகுது. இப்போ வரைக்குமே இது இருந்தாதான் எனக்கு தூக்கமே வரும். அந்த அளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான பிரெக்னன்சி பில்லோ இது. இந்த பில்லோவை நான் பிளிப்கார்ட்ல தான் ஆர்டர் போட்டிருந்தேன். உங்க வீட்ல பிரெக்னென்ட்டா இருக்கிறவங்க இந்த மாதிரி யாராவது பாத்தீங்கன்னா கண்டிப்பா அதை வாங்கி கொடுங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. பிரைஸ்மே வந்து இந்த அமௌண்ட்டுக்கு இந்த ப்ராடக்ட் ஒர்த் தான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வந்து நான் வீடியோல டேக் பண்ணிருக்கேன். வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மோர் வீடியோஸ் பார்க்க சாருஸ் லைஃப் ஸ்டைல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.